Hello guys, welcome back to Demon King YouTube channel. So கொஞ்ச நாளாக நம்ம ஷாலோ ஸ்டார் பக்கம் எட்டி பார்க்காத காரணத்தினால எக்கச்சக்க எபிசோட் வந்துச்சு. நானும் அப்படி என்னதான்டா இருக்குன்னு வந்து பார்த்தேன். கொய்யால செதுக்கி வச்சிருக்கானுங்க ஷாலோ ஸ்டாரை. அடி தடி வெட்டு குத்து இதெல்லாம் பிடிக்கும் அப்படின்ற ஒரு கேட்டகரி ஆஃப் அனிமி லவ்வர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் வர எபிசோட்லாம் தக்காளி தரமாக இருக்கும், மறக்காம பாருங்க. ஓகே, இந்த வீடியோ வந்து லைக் பண்ணி பாருங்க. இது பார்த்தீங்கன்னா வந்து நூற்றி எண்பத்தி மூணு எபிசோட். ஸோ எபிசோட் ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அந்த இடத்துல ஹீரோ பார்த்தீங்கன்னா அந்த டுவெல் மார்க்கெட்ஸ் கூட சண்டை போட்டுட்டு இருக்கான். அந்த ஆறா இது வரைக்கும் அந்த வந்து எனர்ஜி ஃபிளிகேஷன் நடக்குது. ஸோ இவங்க ரெண்டு பேர் இருப்பாங்க, ரெண்டு ஜென்ரல்ஸும். அந்த இடத்துல யார் அந்த டுவெல் மார்க்கெட்ஸ் கூட வந்து சண்டை போட்டுருக்குது, அந்த டுவெல் இம்மார்டல் கூட சண்டை போடுறதுல வந்து சாத்தியமே இல்லை, யாரா இருக்கும் இது அப்படின்னு எல்லாருமே மறந்து பார்த்துருங்க. ஸோ அந்த பக்கம் யாரா பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ காசு இந்த இடத்துல இந்த இடத்துல ஹீரோ எல்லாரையும் போட்டு போல போன பார்த்தா அவனுங்க கும்பலாக சேர்ந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பேரும் போட்டு போல போலன்னு பொழக்கிறாங்க அந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல அந்த ஸ்டோன் கிளான் இருக்கு இல்லையா, இந்த ராக் கிளான், இவங்களுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு சிறப்பான ஒரு டேலண்ட் ஒன்று இருக்குது இந்த இடத்துல. இந்த இடத்துல ஹீரோ சொல்லிருக்க அந்த இடத்துல என் லிமிட்டை தாண்டாலும் பரவாயில்ல, என்னாலும் இன்னைக்கு கண்டிப்பாக இவங்களை எல்லாரும் கொண்டு இன்னும் வெறி கொண்டு சண்டை போட்டுருக்காங்க அந்த இடத்துல. அந்த இடத்துல விடாமல் மாற்றி மாற்றி அட்டாக் பண்ணுறாங்க. ஒரு கட்டத்தில் இருக்கிற எல்லாரும் ஒரே இடத்துல அட்டாக் பண்ணது அந்த இடத்துல. இது ஹீரோ சொல்கிறான், நான் ஒவ்வொருத்தரையா நான் கொல்றேன் அப்படின்ட்டு தலைவனை பார்த்தீங்கன்னா அவனோட அந்த லைட்னிங் ஸ்டெப்ஸ் அந்த ஒரு டெக்னிக் யூஸ் பண்ணி கொஞ்சம் வேகமாக போய் ஒரே ஒருத்தரை பார்த்தீங்கன்னா டார்கெட் பண்ணுறான் அந்த இடத்துல. அந்த இடத்துல ஒரே ஒரு ராக்லான் இருக்கான் பார்த்து அவன் தான். இந்த இடத்துல இவன் ஹீரோ போகிற ஸ்பீடை பார்த்து எல்லாருமே வந்து தப்பிச்சானான்னு பார்த்துக்கிட்டு இருக்கா. ஹீரோ வந்தவாக்கு அவனோட ஸ்வாடை எடுத்து பார்த்தீங்கன்னா செவன் அப்சல்யூட் ஸ்வாட் அப்படின்ற டெக்னிக் மூலியமாக கொய்யால ஒரு அடிப்பான் பாருங்க. அந்த இடத்த பீஸ்ட் கிளாஸ் வந்து அடி சட்டி பார்த்தா ஒரு இம்மோர்டல் செத்தரிட்டு போகிறான் அவன் கையில். திடீர்னு பார்த்தீங்கன்னா அவன் வந்து திரும்பவும் ரீஜென்ரேட். இதுதான் அந்த கிளானோட சிறப்பான டேலண்ட். என்ன அப்படின்னா அவனுக்கு உடம்புல வந்து எனர்ஜி அதிகமாக அளவுக்கு இருக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவனுக்கு ரீஜென்ரேட் ஆகிட்டே இருப்பான் அந்த இடத்துல. இதில் ஹீரோ பார்த்தீங்கன்னா ஸ்டார் வேனை வர வச்சு பார்த்தீங்கன்னா வந்து அவனுக்கு கொல்ல வந்துட்டு இருக்கா. எல்லாரும் அட்டாக் பண்ணுங்க. அந்த கிறிஸ்டலின் கிளான் அவர் ரெண்டு பேர் சேர்ந்து கிறிஸ்டல் பீம் அந்த ஒரு அட்டாக் பண்ணதுல இவன் இந்த ஹீரோ சொன்னதுல இவங்க சோலார் பீமை யூஸ் பண்ணுறாங்க, இது கொஞ்சம் ஆபத்தானதுன்னு யோசிச்சுட்டு இருக்கா. அந்த இடத்துல அந்த கிறிஸ்டலின் கிளான் அந்த ரெண்டு பேரை ப்ரொடெக்ட் பண்ணி சுற்றி வந்து சுற்றிக்கிற எல்லா ஸ்டோன் கிளான் வந்துட்டு இருக்கா. இவனுக்கு என்ன பண்ணுறாங்க, அந்த லேசர்லேயே பார்த்தீங்கன்னா ஹீரோ சுற்றி ஒரு கேஜ் மாதிரி பார்த்தீங்கன்னா உருவாக்கிறாங்க அந்த இடத்துல. இந்த இடத்துல ஹீரோ சொல்கிற அந்த இடத்துல ஸோ கண்டிப்பாக இது எனக்கு வந்து ஆபத்து, நான் சீக்கிரமாக வந்து தப்பிக்கணும், நான் வேணா வந்து இதுல இருந்து தப்பிக்க முடியும், ஆனால் என்னோட வெயின் அப்படின்னு இருக்க கொய்யால ஸ்டார் எண்டிங் வீன் பார்த்தீங்கன்னா அது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா ஒட்டச்சிக்கிற பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லா இம்மோட்டர்ஸும் போட்டு பொழக்க ஆரம்பிச்சிருக்கு இந்த இடத்துல. இவனுங்க என்னதான் வந்து ஒரு மார்க்கெட் லெவலில் சேர்ந்தவங்களா இருந்தாலும் மார்க்கெட் இம்மார்ட்டலாக இருந்தாலும் இந்த வெயின் கிட்ட ஒன்றுமே பண்ண முடியல. ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா எல்லாருமே விடாமல் பைண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கான். இந்த இடத்துல ஹீரோ பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தனே பார்த்தீங்கன்னா டெஸ்டாக பண்ணுறது கொஞ்சம் கொஞ்சமாக எனர்ஜி வந்து ட்ரா பண்ணி ஸோ இதை பார்க்குற எல்லாருமே ஓடிக்கிட்டு இருக்காங்க. இங்கேருந்து எப்படியாவது நம்ம ஓடி ஆகணுன்ட்டு ஹீரோ உடனே பிளட் லூப் பவர் அதை யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா வந்து அவனோட அட்டாக் ஒரு அட்டாக் அடிப்பான் பாருங்க. அந்த இடத்த அடிச்சடியும் குஞ்சால பயங்கரமான ஒரு பிளாஸ்ட் அடிக்குது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து வெற்றிகரமாக ஹீரோ பார்த்தீங்கன்னா வந்து திரும்ப திரும்பவும் டெஸ்ட்ராய் பண்ணிக்கிட்டே இருக்க அந்த இடத்துல. இந்த இடத்துல வந்து நம்ம கண்டிப்பாக இங்கே வந்து வந்து கொன்னே ஆகணும் சீக்கிரம் அப்படின்னு பேசிட்டு இருக்க ஹீரோவும் வெயின்ஸ் யூஸ் பண்ணி கொடூரமாக கொள்ள ஆரம்பிச்சான். ஒரு கட்டத்தில் அந்த இம்மார்டல்ஸ் உடம்புல இருக்கிற எனர்ஜி குறைய குறைய பார்த்தீங்கன்னா டெஸ்ட்ராய் ஆக ஆரம்பிச்சான். அந்த இடத்துல ஒருத்தனை கொன்ன உடனே அங்கே இருக்கிற ஒரு பொண்ணை தெரிச்சு ஓடிக்கிட்டு இருக்க அந்த இடத்துல உடனே ஹீரோ வந்து சொல்லுவான், நீ என்கிட்ட தப்பிக்க முடியும் நினைக்கிறியோ அப்படின்ட்டு அவனும் வெயினை யூஸ் பண்ணுறான். அந்த பொண்ணை சாவடிச்சிடான்.
ஸோ இப்படியே இருக்கிற எல்லாரையுமே பார்த்தீங்கன்னா விடாமல் இது பண்ணிருக்கான். கடைசியாக ஒருத்தவன் வந்து பிடிச்சி இழுத்துட்டு வந்துட்டு இருக்கான் அந்த இடத்துல. அந்த இடத்துல ஹீரோ சொல்கிற அந்த இடத்துல என்ன பேச்சு பேசுனீங்கடா இப்போ பேசுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ சொல்லிட்டு இருக்க. நீங்கள் பன்னெண்டு மாடல் கொஞ்சம் பவர்ஃபுல் தான், ஆனால் வந்து உங்களால் என்ன எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்க. உடனே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க இந்த இடத்துல. அந்த ஸ்டோன் கிளான் நான் சொல்கிறேன் அந்த இடத்துல, நீ வேணா வந்து எங்களுக்கு ஒன்று இருக்கலாம், ஆனால் எங்கள் அண்ணங்க எல்லாரோடைய பவர்ஃபுல்லான ஆள்றா, கண்டிப்பாக உன்னை கொல்லுவார் அப்படின்ட்டு அவனுமே பார்த்தீங்கன்னா உடம்புக்குள்ள ஒரு சின்ன பூச்சி வச்சிருக்கா. அது பார்த்தீங்கன்னா அவங்க அண்ணனுக்கு சிக்னல் அனுப்பான். இதை கண்டுபிடிச்சிக்கிறவன் என்கிட்ட இருந்த உன்னால எதையுமே வந்து மறைக்க முடியாதுன்னு அவனுக்குள்ள இருக்கிற பூச்சி பார்த்தா உடனே வெளியே எடுக்கிற அந்த இடத்துல உனக்கு நானே வந்து ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்ட்டு அவனும் பேச ஆரம்பிக்கிறான். அந்த இடத்துல அவங்க அண்ணன் சிக்னல் அப்புறம் அந்த இடத்துல உன்னோட பிரதர்ஸ் அப்புறம் சிஸ்டர்ஸ் இவங்க எல்லாருமே கொண்டாது நான் தான்டா, உங்க கிளான் நான் பெரிய கொம்புன்னு நினச்சிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. இந்த சிக்னல் எல்லாம் போயிட்டு இருக்கு, நீ என்ன தைரியம் இருந்தால் எங்கள் அண்ணன்கிட்டே அப்படி பேசணும்னு இருக்க. சரி ஓகே உங்க அண்ணன் தான் சிக்னல் கொடுத்தாச்சுல, இப்போ நிம்மதியாக சாவுடா அப்படின்ட்டு ஹீரோ அவனையுமே பார்த்து அதே இடத்துல டெஸ்ட் பண்ணுறான். இதுல பார்பிட்டோ ஆனா பாவி அவனுக்கு ஏடா சிக்னல் கொடுத்தா, அவன் இவங்க இருக்கிறதுல இவங்க எல்லாரும் பவர்ஃபுல்லாக ஆடுறா, இது எவ்வளோ பெரிய பிரச்சனை வரும்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. உடனே வந்து ஹீரோ சொல்லுவான், பார்பிட்டா பயங்கரமான சான்ஸ், இந்த மாதிரி கிரேட் சான்ஸ்லாம் இந்த மாதிரி ஆபத்தில் தான் வரும். ஸோ இந்த கிளானை இப்போ நம்ம டெஸ்ட்ராய் பண்ணாமல் விட்டால் இந்த டுவெல் மார்க்கெட்ஸும் நம்ம ஹியூமனுக்கு வந்து ரொம்பவுமே வந்து பிரச்சனை வராங்க ஹியூமன் ரேஸ் சொல்லிட்டு இருக்கா. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த கிளான் ராக் கிளான் பார்த்தீங்கன்னா அந்த சிக்னல் வந்திருக்குல்ல அந்த இடத்துல சொல்லிட்டு அந்த இடத்துல அவன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டார் ஈட்டர் அப்படின்ற பேரில் வந்து இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ரிப்போர்ட் பண்ணுறாங்க. நீங்கள் எல்லாருக்கும் நான் ஒரே ஆளாக பார்த்துக்கிறேன், டே ஸ்டார் ஈட்டர் உன்னை கொல்லுண்டா அப்படின்ட்டு வெறி கொண்டு பார்த்தீங்கன்னா அவங்க அண்ணன் வந்துட்டு இருக்கான் அந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவங்க அண்ணன் வெறி வேகத்துக்கு வந்துக்கிட்டு இருக்கா. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த இடத்தோட டெம்பரேச்சர் மாற ஆரம்பிச்சு இந்த இடத்துல குளமே கொதிக்க ஆரம்பிச்சு இந்த இடத்துல. ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா உணர்ந்த பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருக்கான். ஸோ உங்க அண்ணன் வந்து வந்துட்டானா அப்படின்னு இருக்கா. அவங்க அண்ணன் பேர் பார்த்தீங்கன்னா வந்து ஃபேன். அவனை பார்த்தீங்கன்னா எதிரில் ஹீரோ வந்து அவனோட இன்னர் வேர்ல்டு வந்து யூஸ் பண்ணு வந்து டெஸ்ட்ராய் பண்ணு பார்ப்பான். பட் ஒன்றுமே வேலைக்கு ஆகல. அந்த இடத்துல வந்து ஃபேனும் பேச அந்த இடத்துல என்னால் நம்ப முடியல, ஸ்டார் ஈட்டர் நீ எவ்வளோ தைரியம் இருந்தால் இங்கே இருப்ப, என்னை பார்த்து உனக்கு பயம் இல்லையா அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்கான் அந்த இடத்துல. இந்த இடத்துல ஹீரோ சொல்கிற அந்த இடத்துல உனக்காக நான் ரொம்ப நேரம் வெயிட் பண்ண, உன்னால முடிச்சதா பண்ணு அப்படின்ட்டு இருக்கா. அவனும் விடாம அட்டாக் பண்ண அவனோட அட்டாக்கிங் டெஸ்ட்ராயிங் போகிற ரொம்ப கொட்டூரமாக இருக்கிறத பார்த்து தான் ஹீரோ வந்து இருப்பான். ஸோ இவனோட அட்டாக்கோட பவர்ஸ் எல்லாமே வந்து ரொம்பவுமே பயங்கரமாக இருக்கு. இவன் நார்மலாக இருக்கிறது ரொம்பவுமே பவர்ஃபுல்லாக இருக்க சொல்லிட்டு இருக்கா. அவனுக்கு நடுவில் வந்து ஹீரோக்கு நடுவில் பயங்கரமான சண்டை அந்த இடத்துல நடக்க ஆரம்பிக்கும். அந்த இடத்துல அவனுமே பார்த்தீங்கன்னா அவன் சுத்தியில வச்சு வந்து அட்டாக் பண்ண ஹீரோ என்ன தான் ட்ரை பண்ணாலும் பார்த்தா கிட்டத்தட்ட ஒன்றுமே வந்து வேலைக்கு ஆகலை. ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா அவன் பங்கு பார்த்தீங்கன்னா அவன் கையில் பார்த்தீங்கன்னா பவர் கேதர் பண்ணி வந்து மூணாக பிரிய ஆரம்பிச்சு பார்த்தீங்கன்னா விடாமல் இந்த இடத்துல அவன் வந்து போர்ட்டல் டிமென்ஷனை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா விடாமல் மாற்றி மாற்றி பார்த்தீங்கன்னா அவனை அட்டாக் பண்ணுறான். ஆனால் வந்து எந்த ஒரு யூஸுமே இல்லை. அவனை சொல்லிட்டு இருக்க அந்த இடத்துல ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன மூசை வச்சு உன்னை என்னால் வந்து எதுவுமே பண்ண முடியாதுன்னு நினைக்கிறியாடா அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்க விடாமல் அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்கான். இப்படியோ மாற்றி மாற்றி சண்டை போகுது இந்த இடத்துல. ஸோ ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லா இடமும் சுற்றி சுற்றி டெஸ்டாக பண்ணுற ஹீரோ பார்த்தீங்கன்னா வெப்பன் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஸோ பெரிய வெப்பனாவே கட்டிக்கிறான் அந்த இடத்துல. இவனோட ஸ்வாட் ஸ்கில்ஸ் இது வந்து ரொம்பவுமே அற்புதமாக இருக்கு. ஆனால் இதை வச்சு என்ன ஒன்றும் பண்ண முடியாதான்ட்டு அடிப்பாம்பா இருக்கான். அந்த இடத்துல குழியில நார்மல் தண்ணி எல்லாம் இருந்து அப்படி எரிமலை குழம்பா வெட்டிக்க ஆரம்பிக்குது. அந்த இடத்துல எக்கச்சக்கமான ஃபயர் ஆச்சு, சுனாமி மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்கான் அந்த இடத்துல. இந்த இடத்துல ஹீரோ நினைக்கிறான் அந்த இடத்துல என்னோட ஹியூமன் உடம்பால இதை கண்டிப்பாக ஹேண்டில் பண்ண முடியாது அப்படின்னு கூட பயங்கரமான ஒரு பிளாஸ்ட் அடித்த பிளாஸ்ட் சுற்றிக்கிற மலைகளை எல்லாமே பார்த்தீங்கன்னா பொசுங்கி போயிருக்க. அவனை சிரிச்சுக்கிட்டு இருக்கான் அந்த இடத்துல. முட்டாள் மனிதனே, நான் தான் சொன்னேன் நீ கண்டிப்பாக செத்துட்டு இருக்க. இந்த இடத்துல ஹீரோ கோயில அவ்வளோ அட்டாக் வாங்கிட்டு அசால்ட்டாக வந்து நிற்பேன் அந்த இடத்துல. சரி ஓகே அப்படின்னு கொய்யால கோல்டன் ஆர்ஜென்ட் இறங்குவான் பாருங்க சண்டைக்கு. அந்த இடத்துல கோல்டன் ஆர்ஜென்ட் வெளியே வந்த உடனே அதனோட ஆறாவே விட மிரல விட்டுருச்சு. இந்த அனோன் கிரியேச்சர், இந்த மிருகம் எந்த வகை மிருகம் தெரியல, இந்த அளவுக்கு பயங்கரமா இருக்கு. கண்டிப்பாக இந்த மிருகம் அவனோட சர்வெண்ட்டாக தான் இருக்கான். ஆனால் எப்படி இந்த ஆப்டேன் பண்ணா சொல்லிக்கிட்டு இருக்கா. இந்த இடத்துல ஹீரோ பார்த்தீங்கன்னா கோல்டன் ஜெயிண்டான்ட்ட பார்த்தீங்கன்னா வந்து அட்டாக் பண்ணுற மாதிரி சிக்னல் கொடுக்க அடுத்த செகண்ட் இவனும் பார்த்தீங்கன்னா சுற்றிக்கிற எல்லா கற்களையும் ஒன்றா சேர்த்து பெரிய சுத்தியெல்லாம் கிரியேட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு ரெட்டு அடிப்பான் கோல்டன் ஆன் ஜெயிண்ட்டை. ஆனால் கொய்யால அந்த கோல்டன் ஆன் ஜெயிண்ட் உடம்புல ஹீரோ ஜஸ்ட்டு அவன் கையை வச்சு இப்படி அழுத்துறதுக்கே கொய்யால பூமியை பொழந்துட்டு போயிட்டு இருக்கான் அந்த இடத்துல. இவனால வந்து இந்த இந்த லெவலுக்கான பவராக இதனோட ஆரம்ப கொட்டூரமாக இருக்கு. கோல்டன் ஆன் ஜெயிண்ட் ஒரு அட்டிங் பாருங்க, அந்த ஸ்லாஷ்ல டிமென்ஷன்லாம் கிராக் விட்டுக்கிட்டோம் மேலே தூக்கிட்டு உடனே ஸ்பேஸ் ரெண்டா பொழந்து அப்படியே கொய்யால திரும்ப ஒரு அட்டாக் அடிச்சடிக்க அவன் உடம்பு துண்டு துண்டு துண்டா போயிட்டு அந்த இடத்துல. ஆனால் அவன் உடம்புக்குள்ள அந்த எனர்ஜி பார்த்தீங்கன்னா திரும்ப அவனை உயிரோட வர வச்சுருக்க. ஸோ திரும்பவும் ஒரு அட்டாக்கு திரும்ப சாவறான். ஸோ இப்படியே பார்த்தீங்கன்னா வந்து செத்து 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 திரும்ப வந்துருக்கான். உடம்புல எனர்ஜி ஓர இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து ஹீரோ சொல்லிருக்க அந்த இடத்துல சரி ஓகே அப்படின்னு அவன் என்ன பண்ணுறான் ஹீரோனா அவனோட blood blue power blood blue power use பண்ணுறதுனால அவனோட எனர்ஜி அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கோல்டன் ஆன்ஜெட் அதனோட சீக்ரெட்டான டெக்னிக் அதை யூஸ் பண்ணி கொய்யால பதினாறாயிரம் மடங்கு பயங்கர பவர்ஃபுல்லாக வரும் அந்த இடத்துல. கிட்டத்தட்ட இந்த பவர் பார்த்தீங்கன்னா கிங் லெவல் இம்மார்டல்ஸ் அந்த லெவலுக்கான பவர். அதை வச்சு கொய்யால வந்து திரும்ப திரும்ப அட்டாக் பண்ண திரும்ப திரும்ப செத்துக்கிட்டே இருக்க அந்த இடத்துல. ஸோ ஒரு கட்டத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா இப்படியே அவன் தொட்டந்து செத்துக்கிட்டே இருக்கான். அவனை பார்த்து ரேஜ் போட்டு கண்டிப்பாக இல்லை இந்த மிருகத்தை நான் கொல்லுவேன்டா அப்படின்னு அவனும் வெறி கொண்டு திரும்ப வந்துட்டு இருக்கான் அந்த இடத்துல. ஸோ இந்த டைம் பார்த்தீங்கன்னா அவனோட கிளானோட டெக்னிக் யூஸ் பண்ணது அது ரொம்பவுமே ஒரு பயங்கர பவர்ஃபுல்லாக இருக்கும். ஹீரோ என்ன நினைப்பான், சரி ஓகே அப்படின்னா இந்த சில்வர் விங்ஸ் இதனோட யூஸ் பண்ணி பார்க்க வேண்டியது அப்படின்ட்டு அந்த இடத்துல இந்த சில்வர் விங்கை பார்த்து அட்டாக் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிருக்காங்க அந்த இடத்துல. ஸோ இப்போ இந்த விங்ஸோட பவரும் கொஞ்சம் அளவு கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத லெவலுக்கு இருந்ததுல அவனை துண்டு துண்டாக வெட்டி போடுறது விஷயத்துல. ஸோ அந்த விங்ஸை யூஸ் பண்ணி தொட்டந்தி அட்டாக் பண்ணுறாங்க. இல்லை இல்லை எப்படி பார்த்தீங்கன்னா இவன் இந்த லெவலுக்கு பவர் வர்றான், இப்போ ஆல்ரெடி என்னோட இன்னுமே பவர்ஃபுல்லாக இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. ஸோ அந்த விங்ஸோட பவர் கொய்யெல்லாம் பயங்கர கொடூரமாக இருக்கு இந்த இடத்துல. ஸோ விட்டாம திரும்ப திரும்ப இவனை கொன்னுக்கிட்டே இருக்கு. ஒரு கட்டத்தில் இவனை வந்து அவனோட எனர்ஜி கொஞ்சமாக ட்ரைன் ஆகுதுன்றான். இல்லை இல்லை தயவு செஞ்சு வந்து மெர்சி காட்டு கருணை காட்டு நான் உயிரோட விடு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார் இட்டு இருந்து கெஞ்ச ஆரம்பிச்சான இடத்துல. ஸோ ஹீரோ அதெல்லாம் காலையில் காதுலேயே வாங்காம விடாம கொண்டு இருக்க. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா வந்து ஹீரோ என்ன பண்ணுறான், அவனோட எனர்ஜி எல்லாமே செப்பரேட்டாக பிரிச்சுறான். வந்து எத்தனை வந்து உடம்பு எத்தனை டைம் ரீஜென்ரேட் பண்ண முடியும்ட்டு இடத்துல. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக கோல்டன் ஜெட் விங்ஸ் வச்சுன்னா ஒவ்வொரு க்ளோன் பாட்டியாக கொண்டுகிட்டு இருக்கு. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவனுக்கு இது ரீஜென்ரேட் பண்ண எனர்ஜியே இல்லாத லெவலுக்கு போய் அவன் கோயில் அதே இடத்துல பிளாஸ்ட் ஆகியிருக்கான் அந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல வந்து இம்மார்டல் லெவல்னு ஒரு ஒருத்தன் வந்து பிளாஸ்ட் ஆன அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அந்த டிஸ்ட்ரக்ஷன் ரொம்ப கொடூரமாக இருக்கும். ஸோ ஹீரோ ஏதாச்சும் இறந்துட்டானா யோசிச்சுட்டு பார்த்தீங்கன்னா ஹீரோ தான் அந்த சில்வர் இங்கிஸ் இருக்கே கோல்டன் அஞ்சு கிட்ட அது மூலியமா பயங்கரமாக பறந்து வந்துடுறான் அந்த இடத்துல. இந்த இடத்துல பார்பிடா சொல்லிக்கிட்டு இருக்க அந்த இடத்துல சும்மா சொல்லக்கூடாது ஆளுங்க. ஸோ அந்த சில்வர் ரிங்ஸ் ரொம்பவுமே வந்து பயங்கர பவர்ஃபுல்லாக இருக்குது. இதனோட அட்டாக்கிங் பவர் இன்னுமே கொடூரமாக இருக்குன்னு இருக்க ஹீரோ சொல்கிற அந்த இந்த சில்வர் ரிங்ஸ் ரொம்பவுமே நல்லா இருக்கு. கண்டிப்பாக வந்து மாஸ்டர்கிட்ட இதை பற்றி நான் வந்து பேசி ஆகணும். மாஸ்டர் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு அவனும் பார்த்தீங்கன்னா வந்து விர்ச்சுவலாக பார்த்தீங்கன்னா மாஸ்டர் இருப்பார்ல அந்த பிளேஸ்க்கு வந்து போகிறாங்க சமயத்தில். அந்த இடத்துல போன உடனே வந்து மாஸ்டர் லுங் ஃபெங் வந்து உங்களை பார்க்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் மரியாதை சொல்லிட்டு உடனே லுங் ஃபெங் சொல்லி வந்து பேச அனுப்புற இடத்துல. ஸோ மாஸ்டரும் பேசுவார் அந்த இடத்துல. ஸோ மாஸ்டர் சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல, லுங் ஃபெங் நீ வந்து இந்த விங்ஸ் டெக்னிக்கோட சீக்கிரட்டான ஆர்ட்ஸ் அதையுமே நீ வந்து ப்ராக்டிஸ் பண்ணு. எல்லாத்துக்கும் மேலே உனக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு புது மூமெண்ட்டை நீ வந்து உருவாக்கி ஆகணும் அப்படின்ட்டு இது கேட்டு ஹீரோ சொல்கிறாங்க அந்த இடத்துல. இதெல்லாம் பீஸ்ட் காட் டெக்னிக் இதோட ஃபர்ஸ்ட் லேயர் இது பண்ணுறதுக்கே நான் வந்து ஆயிரம் வருஷமாக இதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறேன். இந்த நிலையில் எனக்கான வந்து ஸ்பெஷலான மூமெண்ட் நானே கிரியேட் பண்ணுவோம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கேன். அந்த இடத்துல வந்து மாஸ்டர் நிமிஷம் சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஸோ இப்போ நீ போயிட்டு இருக்க பார்த்தியா யாங்ஜி ரீஜன், அடுத்தா நீ போகிற ரீஜனில் பார்த்தீங்கன்னா நிறைய பவர்ஃபுல் கிங் லெவல் இம்மார்டல்ஸ் இருப்பாங்க. அவங்க எல்லாருமே ஒரு ட்ரெஷருக்காக தேடிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அந்த ட்ரெஷர் ரொம்பவுமே அற்புதமான ட்ரெஷர்னு வந்து கேள்விப்பட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நீ போகிற இடத்துல நிறைய கிங் லெவல் இம்மார்டல்ஸ் கூட நீ சண்டை போடுற மாதிரி இருக்கும். ஸோ அவனுக்கு எல்லாருமே அந்த ட்ரெஷர் நோக்கி தான் வந்து தேடுவாங்க. அந்த தேடுதலில் நீ வந்து பங்கெடுக்க வேணாம், உனக்கு லக்கு இருந்தால் மேபி அதை அடையிற திறமை உனக்கு வந்து இருக்கும் அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த இடத்துல வந்து ஓகே மாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இந்த இடத்துல வந்து ஒன்று ஹீரோ சொல்லுவான், மாஸ்டர் நீங்கள் வந்து எனக்கு கைட் பண்ணுங்க, அந்த ஸ்பெஷல் மூமெண்ட்டை கிரியேட் பண்ணா கண்டிப்பாடா அப்படின்றாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து மெக்கானிசம் கிளைன், அந்த கிளானில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பச்சை ரோபோட் வந்து இவன் இருக்கான் அந்த இடத்துல. அவனும் சொல்லிருக்க அந்த இடத்துல, பவுல் இந்த உன்னோட ட்ரைனிங்லாம் எப்படி போயிட்டு இருக்கு, நீ வந்து ரிப்போர்ட் பண்ணலன்னா அந்த இடத்துல பார்த்தா அந்த ஹீரோட ஃபர்ஸ்ட் சண்டை போடச்சு பார்த்தீங்கன்னா அந்த ரோபோட்டை சொல்லிட்டு இருக்க அந்த இடத்துல. ஸோ வந்து எல்டருக்கு வணக்கங்கள் அப்படின்னு சொல்லிருக்க. இந்த இடத்துல சொல்லிட்டு அந்த இடத்துல நீங்கள் கொடுத்த அந்த ஒரு எக்யூப்மெண்ட் இன்டெலிஜென்சியால் பார்த்தீங்கன்னா என்னோட கல்டிவேஷன் ரொம்பவுமே இன்க்ரீஸ் ஆகுது. என்னால் நிறைய எனர்ஜி கேதர் பண்ண முடியுது. சீக்கிரமாக நான் வந்து மார்க்கெட் இம்மார்டல் அதை வந்து ரீச் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த இடத்துல இவன் பேசிட்டு இருக்கும்போது அந்த இவன் பேர் பார்த்தீங்கன்னா சைவி அப்படின்ற பேர் சொல்லிட்டு வந்து யாரோ ஒருத்தர் கூப்பிட்றாங்க என் பிளேஸுக்கு வா அப்படின்ட்டு. அந்த இடத்துல போனால் அந்த இடத்துல ஒரு கிங் லெவல் இம்மார்டல் பார்த்தீங்கன்னா இருக்காரு அந்த இடத்துல. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல வந்து வேய் வந்து ரிப்போர்ட் பண்ண அந்த இடத்துல. ஸோ வந்து மாஸ்டருக்கு வணக்கங்க, நீங்கள் கொடுத்த டியூட்டியில் நாங்கள் பார்த்தீங்கன்னா வந்து மொத்தமாக ஐம்பத்தி ஒன்று பாயிண்ட் ரெண்டு பர்சன்ட் டியூட்டி வந்து முடிச்சிட்டோம் மாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல. அடுத்து அவன் ரிப்போர்ட் பண்ணுற அந்த இடத்துல. ஸோ வந்து வேற கிளான் சேர்ந்த மொத்தமாக எட்நூற்றி தொண்ணூற்றி மூணு மார்க்கெட் இம்மார்டல்ஸை பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து கொண்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் டோக்கன்ஸ் மொத்தமாக மூணு டோக்கன்ஸ் நாங்கள் வந்து கலெக்ட் பண்ணிருக்கோம் சார் அப்படின்ற அந்த இடத்துல. இதை கேட்ட உடனே குட் ஜாப், நீங்கள் நல்லா பண்ணுறீங்க. ஸோ எல்லாத்தோட முக்கியமாக வந்து டோக்கன்ஸை கலெக்ட் பண்ணுறது அதுதான் ரொம்பவுமே ப்ரையாரிட்டி அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்கா. வெய்யும் பார்த்தீங்கன்னா அந்த ஓகே மாஸ்டர் அப்படின்னு சொல்லுவான். அதோட பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எபிசோடு வந்து முடியுது. இந்த வீடியோ எப்படி இருந்துன்னு சொல்லுவாங்க. அடுத்தடுத்த எபிசோடு தக்காளி தரமாக இருக்கும், மறக்காமல் மிஸ் பண்ண பாருங்க. ஓகே பாய் பாய். வீடியோ மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போங்கய்யா, லைக் பண்ணுறேங்கப்பா.